ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மாடி தோட்ட பதிவுக்காக நம்ம பார்க்கறது பூச்சி வெரைட்டி பார்க்க போகிறோம். உயிர் உரங்கள் நம்ம எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறோமோ, பயோ ஃபர்டிலைசர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு இணையாக இருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லிகள் இயற்கை சார்ந்ததான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு என்னுடைய கோலம் செகண்ட் டே தான் பார்க்குறீங்க. சின்ன கோலம் தாங்க, 8 மணிக்கு மேலே இருக்காது, அதனால் ரொம்ப சின்னதாக போட்டாச்சு. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பூச்சி வெரைட்டி அப்படின்னும் பொழுது இயற்கை சார்ந்தது இருக்குது, கெமிக்கல் சார்ந்தது இருக்குது இல்லைங்களா. நல்லா வகை வகையான பூச்சிகள் நம்ம மாடி தோட்டத்தை மழைக்கு அப்புறம் ஒரே அமக்கலம் பண்ணும். அதுவும் த்ரிப்ஸு, ஏஃபிட்ஸு, ரோஜா செடிங்களில் பார்த்தீங்கன்னா மீலி பக்ஸ் அந்தளவு அட்டாக் பண்ணாது. த்ரிப்ஸு இலை முழுக்கவே இலைங்கள் சுருண்டு போய் மொட்டுக்கள் எல்லாம் கருப்பும் ரொம்ப விரியாமல் குட்டி குட்டியாக இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, காய்கறி செடிகளும் இதே பிரச்சனைகள் வரும். கார்டனில் செம்பருத்தி வச்சுருக்கீங்க அப்படின்னாலே மாவு பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கும். அதுக்காக இந்த 2 ப்ராடக்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் எது கிடைச்சாலும் மழைக்கு அப்புறம் கண்டிப்பாக கொடுத்துட்டு வாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் வரவே வராது. த்ரிப்ஸு வரும்பொழுது இலைங்களில் இந்த இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இப்படி தாங்க இருக்கும். இலைங்கள் மொத்தம் காஞ்சி போகிற அளவுக்கு இருக்கும். ஏஃபிட்ஸ்லேயும் கலர் கலராக இருக்கும், நம்ம கண்ணுக்கு தெரியும், ஓரளவுக்கு நம்ம அப்சர்வ் பண்ணி பார்க்கலாம். த்ரிப்ஸ் அந்த அளவுக்கு தெரியாது, ஒரு பறக்கிற மாதிரி இருக்கும், ஒயிட்டாக ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு புழு வச்சுட்டு போயிருக்கு, நிறைய முட்டைகள். இந்த முட்டைகள் பொரிஞ்சு வந்ததுன்னா நம்ம கார்டனே தும்சம் பண்ணிடும், அந்த அளவுக்கு நிறைய இருக்கு. இந்த மாதிரி உங்கள் கார்டனில் பார்க்குறீங்க அப்படின்னாலே அதை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க. இல்லையா ஒரு 2 நாளுக்குள்ளவே அந்த முட்டையிலேருந்து எல்லாம் பொரிஞ்சு நம்ம கார்டனில் இருக்கக்கூடிய இலைகளை எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஒருவேளை அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும் இந்த பெஸ்டிசைட் நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். மிளகா செடி, காய்கறி செடிகள், பூச்செடிகள், எல்லா விதமான செடிகளுக்கும் தாராளமாக கொடுக்கக்கூடிய இயற்கை சார்ந்த நம்ம விவசாயி சொல்லி கொடுத்த பூச்சி வெரைட்டி தான் பார்க்க போறீங்க. மாவு பூச்சிக்கு அப்படின்னாலே வெர்டிசிலியம் லக்கானி ஸ்ப்ரே பண்ணலாம். லிக்விடாக இருக்கலாம், இல்லை பவுடர் டைப்பில் இருக்கிறதையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். நான் லிக்விட் யூஸ் பண்ணுறத விட பவுடராக இருக்கக்கூடியது தான் என்னுடைய கார்டனில் ஸ்ப்ரே பண்ணிட்டு வரேன். ரொம்ப நல்ல ரிசல்ட் தெரியுது. இப்போது நம்ம பார்க்கறது மிளகா செடிகள்லையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக வரும். இலை சுருட்டல் அப்படின்னாலே மிளகா செடிக்கு ரொம்ப கூடுதலாக இருக்கும். இதுக்கும் நீங்கள் இந்த பெஸ்டிசைட் கொடுத்துட்டு வரலாம். இன்னைக்கு பார்க்கறது 2 சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, ஒன்று வெர்டிசிலியம் லக்கானி, இன்னொன்று பவேரியா பீசியானா. இது ரெண்டுத்தையும் பார்க்க போகிறோம். நம்ம உயிர் உரங்கள் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு தெரியும் இல்லைங்களா. எதுக்காக அப்படின்னா மண்ணில் இருக்கிற சத்துக்களை இன்னும் வளமாக்கிறதுக்கும் நுண் உயிரிகளை அதிகப்படுத்துறதுக்கும் உயிர் உரங்களை மண்ணில் கலந்து வைக்கும் பொழுது நல்ல நுண் ஊட்டச்சத்து அதிகமாகும், செடிகள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வளரும். விதைகள் நேர்த்தி பண்ணிக்கலாம். சூடோமோனஸ், ட்ரைகோடர்மா விரடி இதையும் நீங்கள் சேர்த்து வைக்கும் பொழுது செடிங்களோட வளர்ச்சி அபாரமாக இருக்கும். இப்போ பார்க்கறது பார்த்தீங்கன்னா மேலி பக்ஸ் தாங்க, வெள்ளை பூச்சின்னு சொல்கிறோம் இல்லையா, மாவு பூச்சி. இதுக்கு நீங்கள் வெர்டிசிலியம் லக்கானி ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த பூச்சிங்களுக்கு மேலே ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். அப்படியே அது ஒரு ஃபங்கஸ் மாதிரி கிரியேட் ஆகிட்டு அந்த பூச்சிங்களை செயலிழக்க செய்யறது தாங்க இந்த உயிர் கொல்லின்னு சொல்லலாம். இயற்கை சார்ந்தது. முக்கியமாக பயோ ஃபர்டிலைசர் பார்த்துருப்போம். பயோ ஃபெஸ்டிசைடும் நிறைய இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரெண்டு பார்க்குறோம் இல்லையா? வெர்டிசிலியம் லக்காரி பற்றி ஆல்ரெடி வீடியோஸ் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி பவேரியா எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி புழுக்கள் நம்ம கார்டனில் மழைக்கு அப்புறம் நிறைய இருக்கும். இலைங்களை சாப்பிடக்கூடிய புழுக்கள், சுத்தமாக இலைங்களே இல்லாமல் ஆக்கக்கூடிய புழுக்கள்லாம் இருக்கும். அது எல்லாமே சாப்பிட்டு அதுங்களுடைய இனப்பெருக்கத்தை நல்லா பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம கார்டனில் இலைங்களும் இருக்காது, செடிகள் வச்சதும் வச்ச மாதிரியே இருக்கும். ரொம்ப வளர்ச்சி தடைப்பட்டு போயிருக்கும். இந்த மாதிரி பூச்சிகள் நம்ம கார்டனில் ரொம்ப தொல்லை பண்ணுது அப்படின்னாலே இந்த ரெண்டு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணி பார்க்கலாம். நீம் ஆயில் கூட யூஸ் பண்ணியிருப்பீங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம அதிகமாக கொடுக்கும் பொழுது செடிகள் வந்து கருக ஆரம்பிக்கும். ஆனால் இந்த உயிர் பூச்சிக்கொல்லி இருக்கு இல்லைங்களா, பயோ ஃபர்டிலைசர், அந்த மாதிரி கிடையாதுங்க. இந்த மாவு பதத்தில் இருக்கக்கூடியதாக நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை லிக்விட் ஃபார்மில் இருக்கிறது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதை நம்ம கொடுக்கும்பொழுது இதில் நுண் உயிரிகள் இருக்கும். நம்ம கார்டனுக்கு நன்மை செய்கிற பூச்சிகள் வருது இல்லைங்களா, அதே மாதிரி தான் நன்மை செய்யறதுலையும் கொஞ்சம் தீமை செய்கிற பூச்சிங்களை அழிக்கக்கூடிய ரகங்கள் இருக்குது. அதை இந்த பவுடரில் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. நமக்கு இது எதுவும் எஃபெக்டிவ்லாம் கிடையாதுங்க. இன்னைக்கு இந்த உயிர் பூச்சிக்கொல்லிங்களை பார்த்தீங்க இல்லையா, இது நம்மளுடைய விவசாயத்தில் இயற்கை சார்ந்த வழியில் ரொம்பவே நிறைய யூஸ் பண்ணுறாங்க. நிறைய வெரைட்டி இருக்குது. இது ரெண்டு கம்பல்சரி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை எப்படி நம்ம கார்டனில் ஸ்ப்ரே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 2 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேங்க. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பவுடர் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அடுக்கும்போது செடிங்களுக்கு மேலே வெள்ளை வெள்ளையாக இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அதிகமாக இருக்காது. இந்த கோட்டிங் இருக்கும் பொழுது அங்கே தீமை செய்கிற பூச்சிங்களை சூழ்ந்துக்கிட்டு அந்த பூச்சிங்களை ஒரு வாரத்துக்குள்ளே செயலிழக்க செஞ்சிடும். அதுக்கு மேலே நிறைய உற்பத்தி பண்ண முடியாத அளவுக்கு நம்ம கார்டனில் ஆக்கி விட்டுரும். இதனால் பூச்சிங்களுடைய தாக்கம் ரொம்பவே குறையும். நம்ம கார்டனில் இருக்கக்கூடிய செடிகள் எந்த விதமான செடிங்களுக்கு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு வாங்க. முக்கியமாக ஈவினிங் நேரத்தில் பண்ணுங்க. ஏன்னா ஈவினிங் தாழ்ந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ஈரப்பதம் இருக்குது அப்படின்னாலே அந்த இடத்துல தீமை செய்யக்கூடிய பூச்சிங்கள் வரும் இல்லையா, இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணும் பொழுது அந்த மாதிரி பூச்சிங்கள் எதுவும் வராது. நம்ம கார்டனில் வந்து தொல்லை பண்ணக்கூடியவங்க இலைங்களுக்கு அடியில தான் இருப்பாங்க. நன்மை செய்கிற பூச்சிங்கள் 75% இலைங்களுக்கு மேலே தான் இருக்கும். ஆனால் கெடுதல் செய்யக்கூடிய பூச்சிங்கள் இலைங்களுக்கு அடியில தொட்டிங்களுக்குள்ள மறைஞ்சிருக்கும். அந்த வேர் பகுதி, மண் பகுதி இருக்கு இல்லைங்களா, அங்கேயும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இலைங்களுக்கு கீழே முக்கியமாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க.
ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை கூட நீங்கள் 2த்துல 1 மாற்றி மாற்றி கொடுத்துட்டு வரலாம். தாக்குதல் அதிகமாக இருக்கும்போது நீங்கள் வாரத்துக்கு ஒரு 2 முறை கூட கொடுக்கலாம். அந்த பவுடரை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க. லிக்விட் ஃபார்மில் கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நான் எங்கே வாங்கினேன், எங்கே கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்போது இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் உயிர் உரங்கள் எப்படி நம்ம சேஃபாக பாதுகாக்கிறோமோ அதே மாதிரி தாங்க இதுலேயும் நுண் உயிரிங்கள் அதிகமாக இருக்கிறதால நல்லா நிழலான இடத்துல வச்சு நீங்கள் பாதுகாத்துட்டு வாங்க. ஒரு பேக்கெட் வாங்கணும் அப்படின்னாலே நமக்கு ஒரு 6 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்து நம்ம கார்டனில் கொடுத்துட்டு வரலாம். ஒரு வாரத்துக்கு ஒரு முறை ரொம்ப தாக்குதல் இருக்கும்போது நீங்கள் கொடுக்கலாம். இல்லை என்னுடைய கார்டனில் பூச்சி தாக்குதல் இல்லை அப்படின்னீங்கன்னா ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் நீம் ஆயில்லாம் ஸ்ப்ரே பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தாங்க நம்ம கார்டனில் இருக்கக்கூடிய செடிங்களை ரொம்ப தும்சம் பண்ணுறது அப்படின்னாலே மாவு பூச்சி, வெள்ளை பூச்சி, அதுக்கப்புறம் த்ரிப்ஸு, ஏவிட்ஸு, இந்த மாதிரி பூச்சிங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. செம்பருத்தி செடியிலெல்லாம் ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் கவனிக்க ஆரம்பிங்க. தக்காளி செடிங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் தெரியும். செஞ்சுட்டு வந்தாலே நம்ம கார்டனில் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்காது. எந்த விதமான பூச்சி தாக்குதல் இருந்தாலும் சரி, மீலி பக்ஸாக இருக்கலாம், த்ரிப்ஸு, ஏஃபிட்ஸு, இல்லை குட்டி குட்டி புழுக்கள், அரிப்புழுக்கள் சொல்லுவாங்க இல்லையா, கம்பளி பூச்சிங்கள், இந்த மாதிரி எல்லா விதமான புழுக்களுக்கும் ஆரம்பத்திலே நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பெஸ்டிசைடு யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். தொடர்ச்சியாக நம்ம கார்டனில் இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது கார்டனில் பசுமையும் அப்படியே இருக்கும். இலைகள் இல்லாமல் இருக்குது அப்படின்னாலே அந்த இடத்துல ஒளிச்சேர்க்கை நடக்காது. இலைங்களை சாப்பிடக்கூடிய புழுக்களுக்கு நீங்கள் ஆரம்பத்திலே கொடுத்து கண்ட்ரோல் பண்ணிட்டு வாங்க. எனக்கு இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, have a pleasant day.